கூடாது, இனிமேல் நம்ம வேக்கானமாக பொழைக்கணும். ஒரு சாட்டு சனி வந்துச்சுன்னா எல்லாமே உதறிடுவோமே, இந்த சமுதாயத்தில் நம்ம நல்லா வாழ முடியாதுன்னு உணர்த்தி பக்குவம் வந்து மெச்சூரிட்டி ஆகி அந்த ஒரு தோரணைக்கு வந்து இனிமேல் நம்ம வந்து ஆன்மீக பக்தியோட பாவங்கள் செய்யாமல் வாழணுங்கிறக்காக வந்தால் தான் ஏழரை நாட்டு சனி.
பக்குவம் வந்துரும். ஓ!
இந்த ஏழரைங்கிறது எங்கே வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ராசியில் ஆரம்பிக்கும் போது 2.5, அது ராசி ஒன்று சென்ட்ரல் இருக்கும், அது 5, அது முடிக்கிறது ஒன்று இன்னொரு கட்டம்.
ம். சரி. ம்.
ஒரு ராசிக்கு 2.5, அப்போ 12 ராசிக்கு 12 2 எவ்வளவுங்க? 12 2.5 30, 12 2 24, 12 6, 30 வருஷம் ஒரு மனிதன் கடந்து வந்துட்டா ஒரு சுத்து ஏழரை சனி கடந்துடுறாங்க.
30. ம். ம். ம்.
அதனால 30 வயசுக்குள்ள ஒருத்தருக்கு ஏழரை சனி வந்தே தீரும்.
கண்டிப்பா.
30லேருந்து 60 வயசுக்குள்ள ஒருத்தருக்கு ஏழரை சனி வரும்.
வரும்.
60லேருந்து 90க்குள்ள ஒருத்தருக்கு வரும். 90லேருந்து 120 வருஷம். இந்த 120ன்னு ஒரு மனிதனுக்கு ஏன் ஆயுள் கொடுத்தாங்கன்னா, சூரியன் திசை 6 வருஷங்க, சந்திரன் திசை 10 வருஷம், செவ்வாய் திசை 7 வருஷம், ராகு திசை 18 வருஷம், குரு திசை 16 வருஷம், சனி திசை 19 வருஷம், புதன் திசை 17 வருஷம், கேது திசை 7 வருஷம், சுக்கிரன் திசை 20 வருஷம்.
ம். ஓஹோ! ம். ம்.
இதை மொத்த டோட்டல் பண்ணிங்கன்னா 120 வருஷம்.
ம். 120 வருஷம்.
இதையத்தான் 4 சுத்து சனிக்கு நான் 3 வருடம் 120 வயசுல சனி முடியும் போது ஆயுள் முடியும்னு பேர் வச்சாங்க.
ஓ! Super sir. சிறப்பு.
என்னங்க, அதுதான் அந்த விஷயம்.
ஆ.
அதான் ஜென்ம ராமர் வனத்திலே சீதை சிறை வைத்ததும், தீதலாதொரு மூன்றிலே துரியோதனன் படைமாண்டதும், இன்மை எட்டினில் வாலிப பட்டம் இழந்து போனதும், ஈசனா ரூபத்திலே தலையோட்டில் பிச்சை எடுத்ததும், தர்மபுத்திர நாளிலே வனவேசப்படி போனதும், சத்தியமாமுனியாட்டிலே யானை காலை தலைவிழ்ந்ததும், உண்மையுற்றிட ராவணன் முடி பண்ணி போர்க்களமாயி எல்லாம் முடிச்சு தான் கடைசியில் வந்து எல்லாத்தையும் கைப்பற்றியிருக்காங்க.
ம். ம். ம்.
இவ்வளவு யுத்தங்களை எல்லாம் தாண்டி தான் அவங்க நல்லா வாழ்ந்திருக்காங்க.
ம்.
அப்போ அந்த காலத்தில் ஆயுள்காரகன் சனி பகவான்.
ம். ம். ம்.
அதனால ஆயுள் எவ்வளவுன்னு ஒரு மனிதனுக்கு 120 வருஷம் கொடுத்துருக்காங்க. அதனால தான் ஆதி காலத்தில் 120 அப்படிங்கிறத 108ங்கிறது எதுக்கு வச்சாங்கன்னா, ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதம்.
ஆமா.
அப்போ 27 நட்சத்திரத்தை இன்ட்டு பெருக்கல் 4 108.
108.
அதனால 108ன்னு வச்சுக்கிறது. இந்த ஆயில் மரண பயம் வரும்போது 108 சத்தம் போட்டு போகுது இல்லைங்களா?
ம். ஆ.
அதனால இந்த 108வது நட்சத்திரத்தினுடைய பாதம் தான் 108.
ம்ஹ்ம்.
அதனால லாஸ்ட் எண்டு ஒரு மனிதனுடைய ஆயுள் வந்து 120.
ஓ! ம்.
இந்த 120 வருஷத்துக்குள்ள 4 சுத்து ஏழரை சனியை எல்லா மனிதனும் பூர்ண ஆயுளோடு வாழ்ந்த 4 ஏழரை சனி சந்திச்சே தீரும்.
ஓ!
ஆயுள் இருந்தால்.
இருந்தால்.
இப்போ 60 வயசுக்குள்ள 2 ஏழரை சனி கடந்துடுறாங்க.
கண்டிப்பா.
அந்த அதுலேயே அவங்க மெச்சூரிட்டி ஆகி 60ஆம் கல்யாணம் பண்ணிட்டு மீதி நான் 60 வருஷத்துக்கு ஒரு யுகம் அப்படின்னா பிரபா விபா சுக்கில பிரமோத பரமசுத்தி ஆங்கிரசி ஸ்ரீமுக பாபா யுவா தாது ஈஸ்வர வெகுதானிய பிரமாதி விக்ரம விசு சித்திரபானு சுபானு தாரண பார்த்திவ வியா 20.
ம். ஏ அப்பா!
சர்வஜித்து சர்வதாரி விரோதி விக்ரதி கரா நந்தன விஜயா ஜயா மன்மத துன்மிகி கேர்விளம்பி விளம்பி விகாரி சார்வரி பிளவ சுபகிரு சோபகிரு குரோதி விசாசு பரபவ 40.
ம். 40.
பிளவங்க கீழக சௌமியா சாதாரண விரோதிகிறது பரிதாபி பிரமாதிச்ச ஆனந்த ராஜஸ் நலா பிங்கள காலயத்தி சித்தாத்தி ரௌத்ரி துன்மதி துந்துபி ருத்ரகார அத்தாச்ச குரோதன அச்சயா 60.
அடேங்கப்பா!
இது திரும்ப 60 முடிஞ்சு திரும்ப 1 ஆரம்பிக்கும்.
இது மறுபடியும் 60ஆம் கல்யாணம் ஏன் வந்துச்சுன்னா, ஆயில மறுபடியும் கூட்டிக்கிறக்காக மறுதிருமணம் பண்ணி 60ஆம் கல்யாணம்னு பேர் வச்சு பேரம்பேத்திகளை எல்லாம் வச்சு அவங்க கிட்ட இருந்து இவங்க ஆசீர்வாதம் பண்ணி இவங்க அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி பாத பூஜை பண்ணி கொஞ்சம் பூஸ்ட் பண்றாங்க.
ஆ. ஆ. ஆ.
இம்மா நீங்க தம்பதி சகிதமா வாழ்த்துற அளவுக்கு தகுதி ஆயிட்டீங்க, ஆனா மருதாளி கட்டி வாழுங்க அப்படின்னு வந்ததே 60 இதுதான்.
ஓ! ஆ. இதுதான். நெறைய கதை சொன்னாலும் இதுதான் உண்ம.
இது சயின்ஸே வருது பாருங்க. இந்த 60 யுகம் ஒரு யுகம், அது 60 என்பது ஒரு யுகம்.
ஆ. ஆ.
இந்த பிரபானா ஒரு பேரு, 60 வருஷத்துக்கு 60 பேர் வச்சிருக்காங்க.
யுகம்.
இந்த 60ஐயும் ஒரு மனிதன் ஒரு வருஷத்துக்கே 360 ஒரு நாளை கடக்கிறதே பெருசுங்கிறீங்க.
ஆமா. ஆமா.
60 வருஷத்துக்கு ஒரு 6 3 18, அதுலேயே 18,000 நாள் வந்துருச்சு.
ம். ம்.
6 6 36, 3600 நாள்.
ஆமா.
அப்போ இங்கே ஒரு 18, அங்கே ஒரு 6, கிட்டத்தட்ட எத்தனையோ நாட்கள் வந்து கலந்தா தான் 60 வருஷத்தை வர முடியும்.
ஆமா. வர முடியும். கரெக்ட்.
இங்கே நம்ம 24 மணி நேரத்தை பாஸ் பண்ணுறதுக்கே எத்தனை டென்ஷனுங்க. அப்போ 60 வருஷம் வரைக்கும் அவர் பொறுமையாக பொண்டாட்டியும் விடாமல் பிள்ளைகளையும் விடாமல் ரெண்டு பேர்த்தையும் உட்கார வைக்கிறாங்கன்னா 60ஆம் கல்யாணத்துக்கு உண்மையாலுமே அவங்க ரெண்டு பேர்த்துக்கு நல்ல திருமண பொருத்தம் இருந்திருக்குது இல்லைங்க.
ஆமா. கண்டிப்பா.
என்னங்க திரு அப்படிங்கிறது ராஜராஜ சோழன்கள் அந்த காலத்தில் கொடுத்த திரு மன பொருத்தம் தான் அவங்க வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் இருக்குது.
ம்.
இந்த மனம் பிடிச்சிருச்சுன்னா 120 வருஷம் வரைக்கும் கூட உடன்கட்ட போக வரைக்கும் வாழலாங்கிறத தான் மன பொருத்தத்தை தான் திருமண பொருத்தம் பேர் வச்சாங்க.
ஆ.
அந்த திருங்கிறது வந்து உயர் திரு, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், திருத்தணி, இதெல்லாம் இந்த திருங்கிறது வந்து ஒரு காலத்தில் ராஜராஜ சோழன் உயர் திருன்னு பத்திரிகையில் எழுதி கொடுத்தது.
ம். ம். ஆமாமா.
அதனால அந்த திருன்னு வந்துச்சு. அதுக்கு முன்னாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த திரு இல்லாம தான் இருந்தது.
ம்.
அப்போ மன பொருத்தம் தான்.
ஓ! ஓ!
நீங்கள் இங்கிருந்து ஒரு கல் இருக்கும் ஒரு எல்லையில், இந்த கல்லுலேருந்து அந்த கல் வரைக்கும் ஒரு பொண்ணு மாப்பிள்ளைக்கும் பிடிச்சிருச்சுன்னா பெற்றவங்க இப்போ எல்லாரும் சேர்ந்து அந்த கல் வரைக்கும் போவாங்க.
ம்ஹ்ஹ்ம். ம்.
போகிற வழியில் வழி சகனம் நல்லா இருந்துச்சுன்னா இந்த வாழ்க்கையை அப்படியே கையை பொடின்னு சொல்லி தாலி கட்டி விட்டுருவாங்க.
அவ்வளோதான். ம்.
இதை திருமண பொருத்தம். அப்படி ஏதாவது சகனம் சரியில்லை, பாம்பு குறுக்க போகுது, பானை எதுக்கு வருது, ஏதாவது இது மாதிரி எல்லாம் வருது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா சகனமே சரியில்லையே, இயற்கையே காமிச்சு கொடுக்குது, போங்க 48 நாளுக்கு அப்புறம் நல்ல சகனம் இருந்தால் பார்த்துக்கலாம், இப்போ பொருத்தமில்லைன்னு சொல்லிடுவாங்க.
ம்.
இதான் அப்போ பார்த்தாங்க.
சொல்லிடுவாங்க.
தடவழி பார்த்தா கல்யாணம் பண்ணாங்க.
ஓ!
அதுக்கு பேரே தடவழி. ஒரு எல்லையிலிருந்து ஒரு எல்லைக்கு போவாங்க, இயற்கை காமிச்சு கொடுக்கணும், இதுதான் பொருத்தம்.
ஆஹா. சரி. ஓ!
இப்படியெல்லாம் ஏழரை சனின்னு நீங்கள் கேட்டதுனால, ஆமாங்க, இதெல்லாம் சுவாரஸ்யமான வார்த்தைகள் மக்களுக்கு போய் சேரட்டுங்க.
எங்கேயோ ஆரம்பிச்சு இது வரைக்கும் வந்துட்டோம். கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா நலமகாராஜா பட்ட கஷ்டத்துக்கு அதே கஷ்டத்தை நம்ம தெரிஞ்சு நம்ம அனுபவிக்காம இருக்கிறத தக்க வச்சுக்கலாம் இல்லைங்களா? இப்போ நம்ம பேரில் ஒரு ஏழரை சனி வந்து எல்லாம் விரயமாக போகுதுன்னு நம்ம பொண்டாட்டி பேரில் மாற்றி வச்சுக்கலாம்.
கண்டிப்பா.
நம்ம எதுவுமே இல்லாத மாதிரி ஆயிருமில்ல.
ம். ஆமா.
நம்ம பேரில் வீடு வாங்க வேண்டாம், நம்ம பேரில் வண்டி வாங்க வேண்டாம், நம்ம பேரில் எதுவுமே இல்லாமல் நான் ஒரு சன்னியாசிங்கிற மாதிரி தம்பதி சகிதமாக இருந்துட்டும் கூட சொத்து வத்து எதுவும் இல்லாமல் இருந்தால் சாதாரண மனிதன்.
ம்.
என்ன இருக்குது எடுத்துகிட்டு போகிறக்கு? ஒன்றும் இல்லை, உயிர் தான் இருக்குது, அவ்வளோதான் ஏழரை சனி.
இல்ல.
அதனால் பாதிக்கவே வேண்டாம்.
சரி.
இது இந்த பரிகாரத்தை ஆதிகால பரிகாரத்தை செஞ்சாலே போதும்.
சிறப்பு சார். சூப்பர். ஏன்னா அந்த சுய ஜாதகம் பார்க்கும்போது இன்னும் நம்மளால துல்லியமா இன்னாருக்கு இந்த பரிகாரம் பண்ணா இன்னும் அந்த பயம் வேண்டாம்.
ஆமாம், எங்ககிட்ட ஒரு டைம் தாங்க ஜாதகம் பார்க்க வரணும், ரெண்டா டைம் நீங்கள் வராதீன்றுவா. ஆரம்பத்துலேயே எல்லாமே திருத்தி கர்மாவை எல்லாம் உடச்சி கொடுத்துருவாங்க.
அதுலயே சரியாயிடும்.
கர்மா குறையாது குறையாதுங்கிறாங்க.
சரி. ம்.
குறையாதுங்கிறதுக்கு எங்கே குறை இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறோம்ல.
ஆமா.
ஆமா.
கர்மா குறையாதுன்னு சொன்னால் நீ எத்தனை பாவங்கள் பண்ணியிருந்தாலும் அத்தனை பாவத்துக்கு ஆண்டவன் கோயிலை கட்டி வச்சிருக்கான்.
ம் ம்.
அந்தந்த கோயிலுக்கு போய் தீக்கலின்னா விதியே உனக்கு அதுதான் முடிச்சுக்கலாம். ஆனால் கோயிலுக்கே போகாம பரிகார நிவர்த்தி ஆகாதெல்லாம்.
சரி சரி. கண்டிப்பா.
அதான் பயன், அவ்வளோதான்.
அது உடைச்சு கொடுத்துட்டு அவங்கவுங்க கடமையை அவங்கவுங்க செஞ்சுட்டு முன்னேறிட்டு போயிட்டே இருக்கலாம்.
நீங்கள் எவ்வளவு பாவங்கள், 7 தலைமுறையுடைய பாவங்களும் உன்னோட ஜாதகத்தில் தான் இருக்குது.
ஆமா.
அத்தனை பாவம் ஒரே ஜாதகத்தில் தான் கனெக்ட் பண்ணுது. உங்களை கேட்டால் அப்பாவை எப்படி, அப்பா கேட்டால் தாத்தா, அவரை கேட்டால் அவரோட மூதாதிகள்.
ம். ஆமா. அந்த ஜாதகம் பார்க்கும்போது ஏற்கனவே என்ன நடந்ததுன்னு தெரியும்.
ஆமாங்க,
இனிமே இது உடைக்கலன்னா என்ன நடக்க போகுதுன்றதும் தெரியும்.
நடந்த கதையே அவங்களுக்கு ஏற்கனவே தெரியுங்க.
ம்.
நம்மளோட வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு பாதகமாக போயிட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கையை அதை நான் சாதகமாக மாற்றி கொடுக்கறக்காகத்தான் சாதகம் பார்க்க வரேன்.
ம். ம். ம்.
உங்களுக்கு பாதகம், அதை சாதகமாக மாற்றணும், அதனால அதை சாதகம் பார்க்க வர்றீங்க.
ஆ.
அந்த சாதகம் பார்க்கறக்கு ஒரு அஸ்ட்ராலஜர் வேணும், அவ்வளோதான்.
வேணும், அவ்வளவுதான். சரி, என்ன சொல்றதுன்னே தெரியல. ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது.
ரொம்ப சந்தோஷம்,
ஆமா, சுவாரஸ்யம்னா அது சுவாரஸ்யம், அவ்வளவுதான்.
ரொம்ப சந்தோஷம். இயற்கையாக இருக்கு இல்லையா?
ஏன்னா ஒரு வரலாறு நம்ம சொல்லும் போது நிறைய கேள்விகள் வரும்.
இந்த பிராணங்கள் வேணுங்கம்மா. ஏன்னா ஆதாரம் இல்லாமல் ஆறுதல் இல்லாமல் மாறுதல் இல்லை.
ஆமா. ம். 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 கண்டிப்பா.
ஒரு மனிதனுக்கு வந்து நம்ம ஜோதிட, இந்த ஜோதிடம்ங்கிறது என்னங்க, சோதிச்சு திடமாக சொல்லு.
ம்.
அதனால காலப்போக்கில் ஜோதிடம் இதுதான் நடக்குங்க, இது நடக்காதுங்க, நடக்க போகுதுங்கன்னு சொல்லாதீங்க.
ஆமா. ஆமா.
இந்த தேதியில இந்த கிழமையில இத்தனை மணிக்கு உனக்கு இந்த பிரச்சனை இருக்குதப்பா, நீ வீட்லேயே இரு, வெளியில போனால் பிரச்சனை வருங்கிறத அதை திடமாக சொல்லுங்கிறதுக்காக ஜோதிடம்னு வச்சாங்க.
ம்.
எல்லாத்துலேயுமே இந்த சின்ன சின்ன வார்த்தைகளை சுருக்கி ரத்தன சுருக்கமாக வச்சுருக்காங்க முன்னோர்கள். என்னமோ நம்ம 30 வருஷ அனுபவம் இருக்கிறனால இப்போ இந்த நேரத்தில் என்னால் கொஞ்சம் பேச முடியுது.
ஆமா. ம். ம்.
இது வரைக்கும் நம்ம 64,000 வீடியோ உலகத்துக்கு கொடுத்துருக்கோம்.
ம். ம்.
அதுவே பெரிய விஷயந்தாங்க. யூடியூப் அந்த காலத்துலேருந்து மக்களுக்காக கொடுக்குறோம்.
நிச்சயம். நிச்சயமா.
ம்
இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஸோ இந்த எபிசோட்ல நிறைய விஷயங்கள் சுவாரஸ்யமா சொன்னீங்க.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷங்க.
ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, கண்டக சனி எதை பார்த்தும் பயப்பட வேண்டாம்.
ம்
நீங்க சொன்ன பரிகாரம் பண்ணாலே நமக்கு ஒரு பயம் எல்லாம் போயிடும்னு நினைக்கிறேன்.
ஆமாங்கம்மா, ஆமாங்கம்மா, கண்டிப்பாங்கம்மா.
நிச்சயமா. மிக்க நன்றி சார்.
இதில் ரொம்ப சந்தோஷங்கம்மா. நன்றிங்கம்மா, வணக்கம்.